அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பத்தாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமையாக இருக்குது. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குதுங்க. அதாவது ஏகாதசி திதியானது நேற்றே நமக்கு தொடங்கிடுச்சு. இன்று காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தான் இந்த திதியானது இருந்தது. அப்போ ஏகாதசி திதி தான் இப்போ முடிஞ்சிருக்குமே, இப்போ எதுக்கு நீங்கள் வளர்பிறை ஏகாதசி திதிக்கான பரிகாரங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுமைக்கும் இருக்கிற மாதிரி நம்ம தாராளமாக வந்து கணக்கெடுத்துக்கலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி தான் கோவில்களில் இந்த ஏகாதசி திதிக்கான வழிபாடுகள் வந்து செய்வாங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை ஆமலகி ஏகாதசி, அமலாகி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அமலா அப்படின்னா ஹிந்தியில் வந்து நெல்லிக்கனி அப்படின்னு வந்து அர்த்தம். நெல்லிக்காய்க்கு சிறப்பு கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம பெருமாளை மனதார நினச்சி வழிபாடு செஞ்சால் கூட நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் பாவங்களும் கர்ம வினைகளும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே இந்த நாளில் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கும்போது துளசி இலை வாங்கிட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை வந்து இன்றைக்கி இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். கோவிலுக்கு போக முடியலினாலும் இருபத்தி ஏழு முறை அந்த மந்திரத்தை வீட்லேயாவது இன்றைக்கி சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருந்தேன். மேலும் அதே பதிவிலேயே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய லக்ஷ்மி குபேரருக்கு ரொம்பவும் பிடித்த இந்த நெல்லிக்கனியை வச்சு ஒரு பரிகாரமும் சொல்லியிருந்தேன். அதாவது மலை நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு பரிகாரமும் சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது எப்போதுமே வராது. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இன்னொரு விஷயத்தையும் இதே பதிவில் வந்துட்டு சொல்லிக்கிறேன். வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி மாசி மாதத்தின் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காரடையான் நோன்பு வந்து வருதுங்க. இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது சத்தியவானுடைய உயிரை சாவித்திரி யமதர்மராஜாவிடமிருந்து மீட்டெடுத்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்து தங்களுடைய தாலி சரடை மாற்றி கட்டிக்குவதன் மூலமாக கணவர் வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாத தீர்க்காயிலோடு வாழ்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம தவிர வேற ஒரு பெண் பக்கம் அவருடைய மனசு வந்து திரும்பவே திரும்பாது உடலாலையும் சரி மனதாலையும் சரி அவர் நமக்கு மட்டுமே சொந்தமாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோவும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்துட்டு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிபாட்டு முறை குறித்து தான் அதில் சொல்லியிருப்பேன். எல்லோரும் ஈஸியாகவே வந்துட்டு செஞ்சிடலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாவதற்குமான அற்புதமான பரிகாரம் குறித்து தான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு செய்வதற்கு ஏதாவது பெஸ்ட்டான டைமிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் எந்த டைமுமே நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயே கூட நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீர் வந்து எச்சில் படாத தண்ணீராக இருக்கிறது சிறப்பு. அதாவது இப்போ நீங்கள் ஆல்ரெடி பாத்திரத்துலலாம் தண்ணீர் வச்சுருக்கீங்கும்போது அதிலேருந்து நீங்கள் பிடிச்சிருக்கக்கூடாது. ஏன்னா அந்த தண்ணியை நீங்கள் கண்டிப்பாக வேறு எதுக்காவது வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, சமையலுக்கோ குடிக்கிறதுக்கோ. வீட்டில் ஆர்ஓ வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் அப்படியே ரன்னிங் வாட்டராக பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா பைப்பு தண்ணி நீங்கள் வருது இல்லையா, அதில் கூட பிடிச்சிக்கலாம். ஆனால் அண்டா தண்ணி பா குடத்துலலாம் வச்சு மூடி வச்சுருக்கிறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு எடுக்காதீங்க. இப்படி சுத்தமான தண்ணீர் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த டம்ளருமே சில்வராக இருக்கிறத விட கண்ணாடியாவோ பீங்கானாவோ மண்ணாவோ இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மண் பாத்திரம் மண் கப்பெல்லாம் இருக்குதுல்ல, அது மாதிரி எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அப்படி மூணுமே இல்லைங்கும்போது மட்டும் நீங்கள் சில்வர் டம்ளர் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு ஏன் நம்ம தண்ணீர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீருக்கு நம்ம சொல்கிறதையெல்லாம் உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இவை தவிர இன்றைக்கி திங்கட்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு நாள். சந்திரனுக்கு உரிய பொருட்கள்னு பார்க்கும்போது அரிசியும் சொல்லுவோம், அது கூடவே வந்துட்டு தண்ணீரையும் வந்துட்டு சொல்லுவோம். அதனால தான் இந்த தண்ணீர் வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. ஒரு இத்தினூண்டு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி வந்து அதிகம். அதனால் இதை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். அடுத்தது இந்த பட்டையில் எழுதுவதற்கு ஏதாவது ஒரு பேனா வந்து தேவைப்படுது. அது வந்து ப்ளூ கலர்லேயும் இருக்கலாம், ரெட் கலர்லேயும் இருக்கலாம், க்ரீன் கலர்லேயும் இருக்கலாம். ஏதாவது ஒரு பேனாவை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு காசு. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதனால் நம்ம பணம் சேர்வதற்காக இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கலாம். ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு ரூபாய் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா சந்திர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு, அதனால் ரெண்டு ரூபா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் அந்த காசை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா இந்த பட்டை துண்டு, இந்த பட்டை துண்டில் எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எயிட் ஜீரோ எயிட் இது வந்து அந்த பட்டையில் வந்து நம்ம எழுதிக்கணும். அடுத்ததாக இந்த ரெண்டு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த ரெண்டுன்னு போட்டிருக்கிற இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது எட்டையே நம்ம ஹரிசாண்டலாக பார்க்கும்போது வரக்கூடியதான் இன்ஃபினிட்டி சிம்பிள், முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ரெண்டையும் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசை வந்து நம்மளுக்கு முன்னாடி தண்ணீர் வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்தது இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையில் வந்து நம்ம எயிட் ஜீரோ எயிட்டுன்னு வந்து எழுதியிருக்கோம். இப்போ இதை நீங்கள் நல்லா வந்து பேனா மாதிரி உங்களுடைய கையில் வந்து பிடிச்சிக்கோங்க. நீங்கள் ரைட் ஹேண்டாக இருந்தாலும் சரி, லெஃப்ட் ஹேண்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதில் வந்து எழுதுறதுக்கு வசதிப்படுமோ அந்த கையில் இது பேனா மாதிரி வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திட்டு அந்த முன்னாடி வச்ச அந்த தண்ணியில் one one seven six one one seven six இன்றைக்கி பெருமாளுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்னு பார்க்கும்போது இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ். மேலும் கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்த நம்பருக்கு வந்து உண்டு. அதனால தான் இந்த நம்பரை வந்து நம்ம சக்தி வாய்ந்த இந்த பட்டையை பயன்படுத்தி தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்துட்டு எழுதுகிறோம். இப்போ இது எழுதிருங்க. எழுதிட்டு இந்த பட்டையை வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே அப்படியே வந்து போட்டுருங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் இந்த தண்ணீரை வச்சுட்டு என்ன கோரிக்கைக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்க, நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது என்ன காரியம் அப்படின்னு சொல்லி மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பணத்துக்காக தான் செஞ்சீங்க அப்படிங்கும்போது இப்போ ஒரு ரெண்டு லட்சம் பணம் வேணும், மூணு லட்சம் பணம் வேணும் அப்படிங்கும்போது அந்த ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, மூணு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்து நீங்கள் சொல்லுங்கள். வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. அதன் பிறகு இந்த தண்ணீரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மூடி போட்டு வச்சிங்கனாலும் சரி, அல்லது வடகிழக்கு மூலை நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு மூடி போட்டு வச்சிங்கனாலும் சரி, இன்று இரவு முழுவதும் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாளை காலையில் எழுந்ததுக்கப்புறமா குளிச்சுட்டு நீங்கள் நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த தண்ணீரை பயன்படுத்தி நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணிக்கோங்க. வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கும் இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் இருக்கிற அந்த பட்டையை வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. உள்ளே போட்டிருக்கிற அந்த காசை வந்து நீங்கள் எடுத்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த தண்ணீர் பரிகாரத்தை எல்லாருமே இன்று இரவுக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.